வணக்கம் நண்பர்களே. உங்களுடைய பிறப்புறுப்பு வந்து அதிகப்படியான சுய இன்பம் பண்ணதுனால ரொம்ப சின்னதாகிடுச்சிங்களா, ரொம்ப குட்டி ஆயிடுச்சிங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் தெரியுது பாருங்க, தண்டு சுசுரா தைலம். இந்த தண்டு சுசுரா தைலம் மட்டும் உங்ககிட்ட இருந்தால் போதுங்க, உங்களுடைய பிறப்புறுப்பை ஒரே வாரத்தில் செவ்வாழை பழத்தை விட நல்லா தடிமனாக்க முடியும், நல்லா நீளமாக வளர்ச்சி அடைய வைக்க முடியுங்க. இது யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும், இது யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்காது அப்படின்றத டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்கள் எவ்வளோ சுய இன்பம் பண்ணி உங்களுடைய ஆணுறுப்பு எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் சரி, எவ்வளோ குட்டியாக இருந்தாலும் சரி, சரி வர விருப்பத்தன்மையே சுத்தமாக இல்லாமல் இருந்தாலும் சரி, ஒரு கவலையும் வேணாங்க. நம்மக்கிட்ட இருக்கவே இருக்குது இந்த மூலிகை எண்ணெய், தண்டு சுசுரான்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகை தைலம். இந்த மூலிகை தைலத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா ஒரே வாரம் தான். இன்றைக்கி என்ன நாள் யூஸ் பண்ணுறீங்க, அடுத்த வாரம் அந்த நாளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தடிமனாக ஆரம்பிச்சிடும், அதுக்கப்புறம் லென்த் ஆக ஆரம்பிக்கும். இது எந்தெந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த மூலிகை எண்ணெய் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அதிகப்படியான சுய இன்பம் நான் ஈடுபட்டுட்டேன், ஒரு நாளைக்கு கணக்கு வழக்கு இல்லாமல் நாலு தடவை அஞ்சு தடவை ஆறு தடவை ஏன் கணக்கு வழக்கு இல்லாமல் டீ காப்பி சாப்பிட்ற மாதிரி நான் பாட்டு இது தாங்க காலையில் ஏந்திரிச்சதுலேருந்து மறுபடியும் நைட்டு தூங்குற வரைக்கும் இதே வேலையை தாங்க இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த தண்டு சுசுரா தைலத்தை பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா செவ்வாழைப்பழத்தை விட தடிமனாகவும் நல்ல ஒரு நீளமாக வளர்ச்சி பெறுங்க. இது எதனால இந்த பிரச்சனை வருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் சுய இன்பம் பண்ணிட்டு இருக்கும் போதெல்லாம் தெரியாது, திடீர்னு வந்து அதை வந்து தப்புன்னு நினச்சி ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸ்டாப் பண்ண மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு சின்னதாக ஆரம்பிக்கும், சுருங்க ஆரம்பிக்கும் இயல்பை விட. இதெல்லாம் வந்து சரி பண்ண முடியுமானா கண்டிப்பாக சரி பண்ண முடியுங்க. சிலருக்குலாம் பிறவிலிருந்து ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு தான் இருக்கும். அவங்களுமே இதை பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய ஆண் உறுப்பு ஃபஸ்ட்டு தடிமனாக ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் லென்த்தாக ஆரம்பிச்சிருங்க. நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த மூலிகை எண்ணெய் வந்து தொண்ணூறு நாட்களுக்கு வருங்க. தினமும் இந்த முடி ஆண் உறுப்பில் இருக்கக்கூடிய முடிவை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த எண்ணெயை யூஸ் பண்ணும்போது ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு சொட்டு ஆறு சொட்டு விட்டு என்ன பண்ணுறீங்க, எண்ணெயை விட்டு முன்னோக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் மசாஜ் பண்ணி விட்டால் போதும். இந்த ப்ராடக்ட்லேயே வந்து கியூஆர் கோடு வச்சுருக்கேன், சரிங்களா? இந்த ப்ராடக்ட் நான் காட்டுறேன் பாருங்கள், கியூஆர் கோடு வச்சுருக்கேன். அந்த கியூஆர் கோடை மட்டும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா போதும், எப்படி யூஸ் பண்ணணும் ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து உங்களுக்கு சொல்லிவிடும். அதேமாதிரி சுயன்பத்தினால பாதிக்கப்பட்டு சின்னதாக இருந்தாலும் சரி, இல்லை பிறவிலே சின்னதாக இருந்தாலும் சரி, ஆண் உறுப்பு எப்படி இல்லை வயது காரணமாக ஆண் உறுப்பு சின்னதாக இருந்தாலும் குட்டியாக இருந்தாலும் இந்த தண்டு சுசுரா தைலத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா ஒரே வாரத்தில் உங்களுடைய பிறப்புறுப்பை நல்லா தடிமனாக்க முடியும், நல்லா நீளமாக்க முடியும், நல்ல ஒரு வளர்ச்சியை அடைய வைக்க முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து வந்து இன்றைக்கி ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்க போகிறோம், ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்க போகிறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த தண்டு சுசுரா தைலத்தை பயன்படுத்தினா உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா செவ்வாழைப்பழம் போலும் நல்லா தடிமன் நீளமாகும். அந்த தெரியுது பாருங்கள் கியூஆர் கோடு, இது நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கனாவே போதும், வீடியோ ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும் யூடியூப்ல இருந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு அதை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங். சி.